அடுத்து 9வது அனுவாக்கம். இதில் இந்த 8வது அனுவாக்கத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரம் எல்லாம் வேதத்துக்கு சாரமாக இருக்கக்கூடியது. இந்த ஒரு மந்திரத்தை சொல்லின்னு வந்தாலே மற்ற மந்திரங்கள்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி அந்த லெவலுக்கு வேறு சொல்லப்படுகின்ற ஒரு உத்கிருஷ்டமான ஒரு அனுவாகம் 8வது அனுவாகம் ருத்ரத்தில். அடுத்து 9வது அனுவாக்கம். நம இரிண்யாய ச பிரபத்யாய ச அப்படின்னு. இரிண்யாய ச எல்லாம் ஒரு மாதிரி இந்த பூமியில் ஊஷர பூமின்னு சொல்லுவோம், அதுலேயும் அவர் தான் இருக்கார். பிரபத்யாய ச, இப்போ எல்லாரும் நடந்து நடந்து தேஞ்சு போன வழி, கஸ்டம்ஸு ட்ரெடிஷன்லாம் சொல்கிறோமே, அதெல்லாம் என்ன, எல்லாரும் அந்த அந்த வழியில் போனால் அந்த வதி, அந்த வழி, அந்த வீதி, அதுவாகவும் அவர் தான் இருக்கார். எத்தனையோ பேரை பார்த்துட்டார் அவர் அந்த பாதை மூலமாக இருந்துட்டு. எத்தனை பேர் இந்த வந்து பூலோகத்தில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்கிறதும் அவருக்கு தெரியும். எத்தனை தடவை வந்தாங்கன்னு தெரியும், எந்தெந்த ரூபத்தில் வந்துட்டு போயிருக்காங்கிறது தெரியும். அப்படிப்பட்ட ஈஸ்வரனுக்கு நமஸ்காரம். இந்த 9வது அனுவாக்கத்துலேயும் பரமேஸ்வரன் சர்வாந்தர்யாமி அப்படிங்கிறத எல்லா சர்வாந்தர்யாமின்னு எல்லா இடத்துலையும் இருக்கிறவர் அப்படிங்கிறத சொல்லி அவரை சொல்லி சொல்லி நம்ம அதை மனசில் வாங்கிட்டு அதை உணர்ந்து அனுபவிக்கணுங்கிறதுக்காகத்தான் நமஸ்காரம் சொல்கிறோம் இந்த வார்த்தைகள்லாம் சொல்லி. நம கிம் சிலாய ச க்ஷயனாய ச. கிம் சிலாயன்னா சிறிய கற்களுடைய பிரதேசத்தில் இருக்கிறவர், அல்லது கற்களா அல்லது ஸ்பட்டிக முதலியவைகளா அப்படின்னு சந்தேகம் ஏற்படுற பிரதேசத்தில் இருக்கிறவர். கிம் சிலாயச்ச, கிம் சிலாயச்சன்னு அர்த்தம். இது வந்து கல்லா, இந்த மாணிக்கமா, ரத்னமா, இல்லை ஸ்படிகமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பிரமாமான இடத்துல இருக்கவர், அப்படி சந்தேகம் வர இடத்துல இருக்கக்கூடியவர். க்ஷயனாயச்ச, எந்த இடத்துல நம்ம வாசம் செய்யலாம்? எனக்கு இப்போ ஒரு இடத்துக்கே போகிறோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல வாசம் செய்ய முடியும், அதுக்கு வாசம் செய்வதற்கான தகுதி படுத்த இடமா இருக்கணும். அது கொஞ்ச காலத்தில் பக்கத்தில் போய் ஒரு மலைக்கு பக்கத்துலேயோ இல்லை ஒரு பெரிய ஒரு ஏரிக்கு பக்கத்துலேயோ போய் வீட்டை கட்டிட்டோம்னா மழை காலத்தில் ஏரி வந்துன்னா இப்படி வீட்டை அடிச்சுன்னு போடும். மலைக்கு பக்கத்தில் தான் அந்த இடத்துல நதி இருக்குது. இப்போ சம்மர் டயத்தில் பார்த்தோம்னாக்கா தெரியாது. அங்கே போய் ஒரு வீட்டை கட்டிவிட்டோம்னா அப்படின்னா அது மழை வரப்போது அந்த வழியாக வந்து நதி வந்து கொட்டும், அப்போ அந்த வீடு அழிஞ்சிடும். அதனால் வாசஸ்தலம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தான் சயனாயச்சா, எது வச்சுக்கிறதுக்கு உத்தமமான இடமோ அந்த இடத்துல அந்த இடம் சிறந்தது, அந்த சிறந்த இடத்துல இருக்கிறவர் அவர் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்படி இருக்கிறவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிறது எதுக்கு அப்படின்னா, அந்த மாதிரி இடங்கள்லாம் எனக்கு காட்டி கொடு, எனக்கு வந்து அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு நன்மை பயக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பரமேஸ்வரனே என்னை அந்த மாதிரி ஒரு இடங்கள்ல இருந்தெல்லாம் என்னை காப்பாற்று, எனக்கு அங்கே அனுப்பிச்சி வச்சிடாத அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குங்க. கபர்தினீச்ச அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இப்போ ஜடைகள்லாம் தரிச்சுட்டு இருக்கிறவர். புலஸ்தை நம கபர்தினீச்ச புலஸ்தையேச்ச. புலஸ்தினா பக்தர்களுக்கு எதிரில் இருக்கின்றவர்கள் அல்லது கேசங்களை தரித்து கொண்டிருக்கிறவர், அழகிய கேசங்கள் தரித்துட்டு இருக்கிறவர். அதுமாரி பக்தர்களுக்கு முன் தோன்றும் காலத்தில் சில சமயம் ஜடைகளுடன் சில சமயம் கூந்தல்களுடன் கூட ஈஸ்வரன் காட்சியளிச்சிருக்கார். ஜட்டையோடு இருப்பார், இல்லை பிரமாமம் இப்படி தலையை விரித்து போட்டுருப்பார், அப்படி காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறது இது கபர்தினீச்ச. அது மாத்திரம் இல்லை, புலஸ்தையேச்ச. அப்போ பகவானை எந்தெந்த விதமாலாம் பார்க்க முடியுமோ அந்தந்த விதமாலாம் இந்த ருத்ரம் பார்க்குறது. பகவான்னா யார? இந்த பரமேஸ்வரன். அதனால் எந்த ரூபத்தை நீங்கள் பார்த்தாலும் அந்த பரமேஸ்வரங்கிறது நம்ம மனத்துக்குள்ளே பதியணுங்கிறதுக்காக இத்தனை வார்த்தைகளையும் போடுறோம். நமோ கோஷ்டியாயச்ச கிரஹ்யாயச்ச. கோஷ்டியாயச்ச இப்போது மாடு ஆடு மாடு பசுங்கோட்டகைகள் இருக்குது, கோசாலை, அங்கெல்லாம் கோஷ்டியாயச்ச பசுவை கட்டுற இடத்துலலாம் அங்கே இருக்கார். கிரஹ்யாயச்ச நல்ல வீடு அப்படின்னா அந்த வீட்லேயும் அவர் தான் இருக்கார். இப்போ என்னாச்சுன்னா கோஷ்டியாயச்ச கேஷ்யாயச்ச மறுபடியும் மறுபடியும் இந்த ஒரு எண்ணம் வந்துன்னு இருக்கணும். வெறுமனே வந்து என்னது பசுங்கொட்டையில் இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்கார், குட்டியில் இருக்கார், வீட்டில் இருக்கார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இது மூலிமா என்ன அப்படின்னா, பகவானை அப்படி வேண்டுவதன் மூலமாக எனக்கு பசு நல்ல தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாளே மாரி பசும் நல்ல பசுக்களோடு நான் இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. கேஹ்யா நல்ல கிரகம் எனக்கு வேணும், அதனால் உனக்கு நமஸ்காரம் பண்ணுறேன், அந்த காரணத்துக்காக உனக்கு நமஸ்காரம் பண்ணுறேங்கிறதையும் நீ வந்து ஞாபகப்படுத்தணும். அதுதான் நீ சொல்லாமல் எல்லா கிரகங்களையும் நல்ல கிரகமாக வச்சுட்டு இருக்கிறவரே அப்படின்னு சொல்கிறது மூலிமா எனக்கு நல்ல கிரகம் கொடுன்னு அர்த்தம். அதுதான் துவனி, துவனிக்க வைக்கிறது. நம காட்யாயச்ச ககுரேஷ்டாயச்ச. காட்யாயச்சன்னா முள் கொடி செடி முதல்ல எல்லாம் இருக்கிற நிரம்பி இருக்கு இல்லையா, அதனால் என்ன பண்ண முடியாது, நம்ம பிரவேசிக்கவே முடியாத இடத்துல இருக்கிறவர் அவர். காட்டில் இருக்கிறவர், செடி கொடியெல்லாம் கேச்சக்கமாக புதர், அந்த புதர்லையும் அவர் தான் இருக்கார். கஹ்வரேஷ்டாயச்ச, குகை இருக்குது, கஹ்வரம்னா குகை, அந்த குகையில் இருக்கிறவரும் அவர் தான். மலையில் இருக்கக்கூடிய குகைகள் இருக்கும், அது செயற்கையாக உருவான குகை இல்லை, அது இயற்கையாகவே இருந்துட்டு இருக்கும் குகை. அதில் தான் பிராணிகள்லாம் போய் சிங்கம் புலி போன்றவைகள்லாம் அது இது அந்தந்த இடத்துல போய் உட்காந்துருக்கணும். சிங்க குகைங்கிறானே அதான், அந்த இடத்துலையும் பகவான் தான் இருக்கார் அப்படின்னு. அப்போது அந்த இடத்த பற்றி நம்ம நினைவு பண்ணுறது பார்க்கறது போது அந்த மாதிரி குகைக்கெல்லாம் போகிறதுக்கு நான் போனேன்னா நான் பத்திரமா போயிட்டு வரணும் அப்படின்னு. நமோ ஹிருதயாய ச நிவேஷ்யாய ச. ஹிருதயாய ச ஆழமான மடுக்கல்ல இருக்கிறவர். அதேமாதிரி நிவேஷ்யாய ச பனி கேட்கவே வேண்டாம், கைலாசத்தில் பனியில் தான் இருக்கிற வெள்ளி பனிமலையின் மீது உலவுவோங்கிறானே, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய யார்? பகவான். நம பாம்சவ்யாய ச ரஜஸ்யாய ச. பாம்சவ்யாய கண்ணுக்கு புலப்படாத பரமாணு போன்ற தூளில் இருக்கிறவர். அணோரணீயான் மகதோ மொஹியான்லாம் உபநிடத்து சொல்கிறது இல்லையா, அணுவுக்கும் அணுவாய் இருக்கின்றவர் பாம்சுன்னு பேர். தூசி, தூசிலையும் இருக்கிறவர். எப்படி தூசின்னா என்ன, அணு மாதிரி இருக்கக்கூடிய தூசிலையும் இருக்கக்கூடியவர் தான்.
ரஜஸ்யாய ச. ரஜஸ் அப்படின்னா என்ன தோணுன்னா, கண்ணால் பார்க்க முடியாத இருக்கிறது தூசியாக வச்சுருந்தோம். கண்ணால் பார்க்கக்கூடிய புழுதி, புழுதி புயல்கள்லாம் சொல்கிறோமே இப்போது, அதுமாதிரி புழுதிகளாக வெளில வந்து தெரியறதுக்கு அதுவும் அவர் தான். அப்போது எல்லாமும் அவரே அப்படிங்கிறதுக்கான வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நம்ம நினச்சி பார்க்குறோம். நம்ம இயற்கையை பார்க்குறோம். நம்ம சாதாரண வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இயற்கையை பற்றி சிந்தனையே பண்ணுறது கிடையாது. இப்படிலாம் இருக்க ஒரு புழுதி புயல்லாம் புழுதி புயல்ன்ட்டு போடுவோம், மழை கொட்டுறதுன்னா மழை கொட்டுறதுன்ட்டு போடுவோம். அந்த மழை ஏன் கொட்டித்து, இது காரணமாக இருந்தவர் யார் அப்படின்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்குறதே கிடையாது. அதை எப்போ நினச்சி பார்க்குறோமோ அப்போ அதனுடைய தன்மை புரியும். அந்த தன்மையினால் நமக்கு ஒரு இயற்கையை வணங்க கற்றுக்கொள்வோம். என்ன இயற்கையை வணங்க கற்றுக்கொள்வதன் மூலமாக நமக்கு இயற்கை நமக்கு சகாயமாக அமையுங்கிறது தான் அங்கே தாத்பரியம். நமோ லோப்யாய, நமோ லோப்யாய ச உலப்யாய ச அப்படின்னு, சோலப்யாய சன்னு லோப்பியாயனா புல் முதலே முளைக்காத கெட்டியான தரை. சில தரையில் கட்டாந்தரைங்கிறோமே, அந்த கட்டாந்தரையாகவும் இருக்கிறவர் தான். உலப்பியாயச்ச ரொம்பவும் அதாவது ஒரு அற்புதமான புல் இருக்குது, அதை பற்றி யாருமே கேர் பண்ணுறது கிடையாது. எத்தனையோ செடி கொடிகள் இருக்குது, நம்ம அந்த செடி கொடிகள்லாம் பற்றி யோசனை பண்ணுறோமா என்ன? சமயத்தில் சில செடி கொடியெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி இருக்குது, இதெல்லாம் வந்து என்னத்துக்கு பிரயோஜனம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிருவோம். ஒன்று மாத்திரம் நினச்சிக்கணும், எல்லா செடிகளுக்குமே ஒரு விசேஷத்தன்மை உண்டு, எல்லாமே ஒரு ஔஷதம் தான். அதனால தான் ஔஷதின்னு பேர். அது விஷச்செடியாக கூட இருக்கலாம், ஆனால் அந்த விஷச்செடி, அந்த விஷமானது வேறு ஏதோ ஒரு வியாதிக்கு குணமாக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கலாம். விஷமும் மருந்தாகும், உணவும் விஷமாகும். அதனால் அது நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். அதனால் எல்லா செடிகள்லையும் அவர் இருக்கார். அதனுடைய தன்மை நமக்கு புரியறதில்ல. அதனால் என்ன பலன் கிடைக்கும்னு தெரியாததுனால நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா செடியும் பிடிங்கி பிடிங்கி எறிகிறோம். பிடிங்கி எறியக்கூடாதுன்னு சொல்லலை, இருந்தாலும் அந்த செடியிலையும் அவர் தான் இருக்கார். உலப்பியாயச்ச நம ஊர்வியாயச்ச சூர்மியாயச்ச நம் ஊர்வியாயச்ச பூமியில் இருக்கிறவர். பூமின்னு சொல்லிட்டா எல்லா பூமியும் இந்த சப்தலோகத்திலையும் அவர் தான் இருக்கார். சூர்மியாயச்ச ஒரு ஊர்மி, சு ஊர்மி சூர்மி, அழகாக அழகாக அப்படி அலை வருது. அது சமுத்திரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆற்றில் ஆறு, அதில் சில சமயத்தில் அலை வர மாதிரி வரும். இல்லை குளத்துலேயே ஒரு கல்லை தூக்கி போட்டால் அலை போகும். அப்படிப்பட்ட இந்த ஒரு சக்தி ரூபமாக இருக்கக்கூடியது யார்? பரமேஸ்வரன். அந்த அலையும் அவர் தான். அதனால தான் சூர்மியாயச்ச நதிகளில் இருக்கிறவர். நம்ம பர்ணியாயச்ச பர்ணசத்யாயச்ச பர்ணியாயச்ச பர்ணம், பர்ணம்னாக்க இலை, அதந்தி பர்ணம் இது அபர்ணா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இலையை திங்காததுனால தான் அவளுக்கு அபர்ணான்னு பேர் வந்துன்னு காளிதாசன் சொல்லுவோம். அதுமாதிரி அபர்ணாங்கிறது யாருக்கு? பார்வதிக்கு பேர். அதில் பரண்யாயச்ச இலைகளில் இருக்கிறவர். பர்ணசத்யாயச்ச காஞ்சி பூச்சி இலை அப்படின்னா அந்த காஞ்சி போய் குவியலாக கிடக்கக்கூடிய அந்த இலையிலையும் பகவான் தான் இருக்கார். நமோ அபகுரபாணாயச்ச அமிக்னதேச்ச அப்ப குரமானாயச்ச, யார் பாபம் பண்ணுறானோ அவனை தண்டிச்சு ஆகணும். அப்போ தண்டிக்க வேண்டியவனை தண்டிக்கிறதுக்காக ஆயுதங்களை கையில் வச்சுட்டு இருக்கிறவர். அப்போ குரமானாயச்ச அபிக்னதேச்ச அபிக்னதே யார் தப்பு பண்ணானோ குற்றம் பண்ணானோ அந்த குற்றத்துக்கு உரிய தண்டனை கொடுத்தானோ இல்லையா, அந்த தண்டனையை கொடுத்து அடிக்கிறவர். அபிக்னதேஜ அப்படியே இருக்கிறவர் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். நம ஆக்கியதேச்ச பிரகிகதேச்ச பிரகிகததேச்ச, அது சொற்ப துன்பத்தை உண்டு பண்ணுன்றவனும் மிகவும் பெரிய துன்பத்தை உண்டு பண்ணணுமா இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். இப்படி இந்த 13ஆம் மந்திரம் 14ஆம் மந்திரம் ரெண்டு இருக்க, இந்த ரெண்டு மந்திரங்களாலையும் பாபிகளை எப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்குறார், சிக்ஷிக்கிறார், அப்படிப்பட்ட பகவானுடைய அம்சமான ருத்ரமூர்த்தியை நம்ம வணங்குறோம், நமஸ்காரம் பண்ணுறோம். பாபிகளுடைய பாபத்துக்கு ஏற்றவாறு சில ருத்ரமூர்த்தியினுடைய கையில் ஆயுதங்கள் மட்டும் தரித்து கொண்டிருக்கின்றார்.
சிலரை ஆயுதத்தை வச்சுட்டு பயமுத்துறார், சிலரை அடிக்கிறார். சில பேருக்கு அடிக்கிறது மூலமாக குறைச்சலான துன்பத்தை கொடுக்குறார், சிலருக்கு கடுமையான பனிஷ்மெண்ட்டாக இருக்குது. இப்படிப்பட்ட பனிஷராக பனிஷ்மெண்ட் கொடுக்குறவராக இருக்கக்கூடியவர் பகவான். கொஞ்சமாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி செய்கிறவர் பகவான் தானே. அப்படிப்பட்ட ரூபத்தில் இருக்கிறவர் அவர். அந்தந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி அப்படி இப்படி ஒரு ரோல் எடுத்துப்பார்.